வணக்கம் தாமரை நிகழ்ச்சியோட நீங்கள் இணைந்திருக்கிறீங்க. இப்போ இன்றைக்கு நாங்கள் பார்க்க போனோம்னு சொன்னால் நல்ல ஒரு சிந்தனையோட நாங்கள் நிகழ்ச்சியில் ஆரம்பிச்சிருந்தோம். அது மட்டும் இல்லை, நாங்கள் எங்களை நேர்களுக்காக வந்து ராசி பலன்கள் எவ்வாறு அப்படி அமைய போகுது அப்படின்னு சொல்லி நாங்கள் சொ சொல்லி கொண்டு வந்திருந்தோம். அந்த வரிசையில் இப்போ நாங்கள் சிம்ம ராசிக்காரர்களுக்கு இன்றைய நாள் எப்படி ஒரு அமைய போகுது அப்படின்னு சொல்லி ஈஸ்வரிய காவை சொல்கிறதுக்கு கலையத்தில் காத்து கொண்டு இருக்காங்க. இந்த சிம்ம ராசிக்காரர்களுக்கு என்ன கண்டை பலன்கள் எவ்வாறு அமைய போகுதுன்னு சொல்லுங்களேன் நேர்களுக்காக.
ஆமா, சிம்மராசி நேயர்களுக்கான பலன்கள்: குடும்பத்தாரின் ஒத்துழைப்பு அதிகரிக்கும். கைமாற்றாக வாங்கியிருந்த பணத்தை திருப்பி தருவீர்கள். விலகிச் சென்ற உறவினர்களால் சிலர் வழியே வந்து பேசுவார்கள். வியாபாரத்தில் சூழ்ச்சிகளை முடிப்பீர்கள். மனச்சாட்சிப்படி செயல்படும் நாள் அப்படின்னு சொல்லி சிம்மராசி நேயர்களுக்கான பலன்கள்.
ஆஹா, இன்றைக்கு நாங்கள் சிம்ம ராசிக்காரர்களை பார்க்க போனோம்னு சொன்னால் இன்றைக்கு ஒரு மனத மனச்சாட்சிப்படி செய்யப்பட போகிறாங்க இல்லையாக்கா?
ஆமாம்,
ஆ, இன்றைக்கு நஜிமோட ராசியை பற்றி சொல்லவே இல்லையாக்கா? கடைசி மட்டும் நானும் கேட்டுக்கொண்டிருக்கேன்.
அடுத்ததாக தான் நஜிமோட ராசி பலனை சொல்லணும்.
ஆஹா, சரி, நாங்கள் இப்போ சிம்ம ராசிக்காரர்களை பார்க்க போனோம்னு சொன்னால் குடும்பத்தார ஒத்துழைப்பு அதிகரிக்க போகுது இல்லையாக்கா? நாங்கள் இன்றைக்கு நாங்கள் கொடுத்த சிந்தனை கூட நற்சிந்தனை கூட என்னென்னு சொன்னால் ஒரு ஒற்றுமை என்ற ஒரு விடயத்தை பற்றி தான் நாங்கள் கொடுத்துருந்தோம் சொல்லியிருந்தோம் இல்லையாக்கா நேர்களுக்காக.
ஆ ஆமாம்.
ஓ, நாங்கள் இன்றைக்கு பார்க்க போனோம்னு சொன்னால் இந்த ஒத்துழைப்பு என்ற ஒரு விடயம் வந்து அனைவராலும் வந்து ஒரு மிக ஒரு வரவேற்கத்தக்க ஒரு விடயம். நம்ம ஒரு விடயத்தை செய்கிற போது யாராவது ஒரு உதவி செய்ய மாட்டாங்களா, நமக்கு ஒரு ஒத்தாசை தரமாட்டாங்களா அப்படின்னு சொல்லி ஏங்கி கொண்டிருப்போம் இல்லையா? அப்போ அந்த ஒரு ஏங்குதலுக்கு அப்படி ஒரு விடை கிடைக்க போகிற நாள் அது உங்களோட குடும்பத்திலேருந்து இன்றைக்கு ஒரு ஒத்துழைப்பு உங்களை வந்து சேர காத்து கொண்டிருக்குது. அது மட்டும் இல்லாமலுக்கு இன்றைய நாளில் வந்து நிறைய பார்த்தோம்னு சொன்னால் நீங்கள் பணத்தையெல்லாம் வந்து ஒரு ஆள்கிட்ட வாங்கியிருப்பீங்க. இன்றைக்கு அந்த பணத்தையெல்லாம் நீங்கள் என்ன செய்ய போகிறீங்கன்னு சொன்னால் அந்த பணத்தையெல்லாம் அப்படியே நீங்கள் இன்னொரு ஆளுக்கு வந்து கையளிக்கக்கூடிய நாள். வியாபாரத்திலையும் இன்றைக்கு உங்களுக்கு ஒரு வெற்றிகரமான ஒரு நாளாக அமைய போகிறது. இது சார்பாக எமது தாமரைத்தின் சா தாமரை எஃப்எத்தின் சார்பாக வணக்கம் தாமரை என்ற நிகழ்ச்சியினூடாக எங்களுடைய நேயர்களுக்காக எமது மனமார்ந்த வாழ்த்துக்களையும் கூறிக்கொள்ள விரும்புகின்றோம். அடுத்த ராசியை பார்ப்போம்.
அடுத்த ராசி நேயர்களுக்கான பலன்களை பார்ப்போம்னா கன்னிராசி நேயர். கன்னிராசி நேயர்களுக்கான பலன்கள்: ராசிக்குள் சந்திரன் தொடர்புகளால் எதிர்பார்த்த வேலைகளை தாமதமாக முடியும். அக்க பக்கம் இருப்பவர்களை அனுசரித்து போங்கள். சிலர் உங்களை மட்டம் தட்டி பேசினாலும் உணர்ச்சி வசப்படாதீர்கள். வியாபாரத்தில் பணியாட்களால் டென்ஷன் ஏற்படும். விட்டு கொடுக்க வேண்டிய நாள் அப்படின்னு சொல்லி கன்னிராசி நேயர்களுக்கான பலனை போட்டிருக்காங்க.
அக்கா, நான் ஒரு விடையை சொல்லி ஆகணும் அக்கா. நீங்கள் ஏன் அக்கா நஜ்முவை மட்டும் அப்படியே குறி பார்த்து வச்சு ஒரு இன்றைய நாளில் வந்து எப்படிடா ஒரு ராசி பலனில் ஒரு சிக்கலான ஒரு நிலைமை எந்த ராசியில் இருக்குதோ அதை மட்டும் அப்படியே குறிப்பாக நஜ்முக சொல்லிடுவீங்க அக்கா. ஏன்னாக்கா அப்படி ஒரு உங்களுக்கு ஒரு கோபம், தனிப்பட்ட கோபம் எதுவும் இருக்கிறதா?
ஆனா அது வந்து கன்னி ராசி வந்து நல்ல ராசி இல்லையா கன்னி ராசி?
ஐயையோ, ஆனால் இன்றைக்கு கன்னி ராசிக்காரர்கள் கொஞ்சம் நிலைமை மோசமாக இருக்கிறது. நஜ்மு என்ன நீங்கள் சொல்ல வரீங்க?
ஆம்,
உங்களுக்கு இன்றைக்கு அவர் அப்படியே அக்கா அப்படியே அப்படியே உங்களுக்கு கெட்ட ராசியை பற்றி நிலைமை சொல்லிட்டு போகிறாங்க.
ஆமா நஜிமோத்,
அதாவது அக்காடண்டைக்கு மருமகளுக்கு கன்னி ராசி என்று கூறியிருந்தார்கள்.
அட அட அட,
ஆமாம் இல்லையா
அதற்குரிய பலனை பார்த்துவிட்டு அவர்கள் திகைத்து போய்விட்டார்கள்.
நஜிமுத்? அது மட்டும் இல்லை, உங்களை சில பேர் மட்டம் தட்ட நினைச்சிருப்பார்கள். ஆனால் நீங்கள் உணர்ச்சி பட உணர்ச்சி வசப்படக்கூடாது அப்படின்னு சொல்லி உங்களை பலன் இன்றைக்கு இருக்குது.
உணர்ச்சி வசா பட்டுறாதங்க நஜ்மு. அடித்தாலும் கூட அப்படியே பொறுத்துட்டு போயிருங்க இன்றைக்கு நஜ்மு, இல்லாட்டி பிரச்சனை கூட நினைச்சுங்க
இல்லையா?
ஆம், கன்னிராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு இனிய நாளாக மலரட்டும் என்று வாழ்த்து வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். அடுத்த ராசியை பார்த்துவிட்டு வருவோம்.
அடுத்த ராசி பார்ப்போம்னா துலாப துலாபம். அடுத்த துலாபன் ராசி நேயர்களே, உங்களுக்கான பலன்கள் கணவன் மனைவிக்குள் வீண் விவாதம் வந்து போகும்.
You are listening by Tamarai F M dot com.
பழைய கடன் பிரச்சினை அவ்வப்போது மனசை வாட்டும். சகோதர வகையால் அலைச்சல் உண்டு. வியாபாரத்தில் வேலையாட்களில் கனிவாக பேசுவாங்க. தடைகளை தாண்டி முன்னேறும் நாள் அப்படின்னு சொல்லி துலாம் ரா துலாம் ராசிகளுக்கான பலன்கள்.
ஆ நாங்களே பார்க்க போனோம்னு சொன்னாக்கா இந்த துலாம் ராசிக்காரர்களுக்கு ஏதோ ஒரு லக் கொண்டு அடித்த நாள் மாதிரி தான் இல்லையா இருக்காக்கா.
ஆமா பிரசாத்.
இன்றைக்கி கணவன் மனைவிக்குள்ள ஒரு வீண் விவாதம் எல்லாம் அப்படியே வந்து போக போகுது. எனவே எது எவ்வாறு இருந்தாலும் நீங்கள் உங்களுக்குள்ள பிரிவினைகளை நீங்கள் சந்திச்சு விட வேண்டாம். உங்களுக்குள்ள மனக்கசப்புகளையும் ஏற்படுத்திக் கொள்ள வேண்டாம். இன்றைய நாள் வந்து உங்களுக்கு பிரிவினையான ஒரு நாளாக இருக்க போது, அதாவது வீண் வீண் விடயங்கள் எல்லாம் உங்களை வந்து சேர காத்து கொண்டிருக்குது.
ஆம்
எனவே நீங்கள் பார்த்து நடந்து கொள்ளுங்க நேர்களே. அது மட்டும் இல்லை, இன்றைய நாளில் வந்து என்ன விடயம் சொல்லப்படுறீங்கன்னு சொன்னால், நீங்கள் சகோதர வகையில் வந்து ஒரு அலைச்சல் காணப்பட போகுது நேர்களே.
ஆம்.
நீங்கள் இந்த அலைச்சலை வந்து அப்படியே சிரமத்தை பார்க்காமலுக்கு நீங்கள் அதாவது பிரயோசனமான விடயங்களுக்கு சில விடயங்களை நீங்கள் அமைத்து கொள்ளுங்க. அது உங்களோட வாழ்க்கையில் வந்து சிறப்பான ஒரு விடயங்களை, அதாவது நிறைய விடயங்களை சாதிப்பதற்கும் ஒரு வழிகாட்டியாக அமையும் அப்படின்னு சொல்லி எமது Tamarai F M சார்பாக எமது நேயர்களுக்கு நாங்கள் கூறிக்கொள்ள விரும்புகின்றோம்.
ஆம், இன்றைய நாள் இனிய நாளாக மலரட்டும் என்று வாழ்த்தியவனாக அடுத்த ராசியை பார்த்து விட்டு வருவோம்.
அடுத்த ராசி நேயர்களுக்கான பலன். அடுத்த ராசி விருச்சியம். விருச்சிய ராசி நேயர்களே, உங்களுக்கான பலன்கள் சொன்ன சொல்லை காப்பாற்றுவீர்கள். பிள்ளைகளால் மதிப்பு கூடும். சிலர் உங்களை உதவியை நாடுவார்கள். கல்யாண முயற்சிகள் பலிதமாகும். வியாபாரத்தில் புகழ்பெற்ற நிறுவனங்களுடன் ஒப்பந்தங்கள் செய்வீர்கள். சிறப்பான நாள் அப்படின்னு சொல்லி விருச்சிய ராசி நேயர்களுக்கான பலன்கள்.
இன்னைக்கு இன்றைக்கு விருச்சிக ராசிக்காரர்களை பார்க்க போனோம்னு சொன்னாக்கா நிறைய விடயங்களுக்கும் அவங்களுக்கு இன்றைய நாள் வந்து கைகூடி இருக்குனே.
பிரசாத். ஆம், நல்ல
அதாவது இன்றைக்கு ஒரு வெற்றிக்குரிய நாளாகத்தான் சொல்லப்படுகின்றது விருச்சிக ராசிக்காரர்களுக்கு.
ஆமாம்,
அவங்கள பார்க்க போனோம்னு சொன்னால் நிறைய விடயங்கள் அப்படியே அவங்களுக்கும் இன்றைக்கு சக்ஸஸ் ஆகத்தான் காணப்படுகின்றது.
சொன்ன சொல்ல கூட காப்பாற்றுவீர்கள் அப்ப அப்படின்னு சொல்லி அவங்களோட பலன்.
ஓ நிச்சயமாக இன்றைக்கு நாங்கள் சொன்ன சொல்ல ஒரு விடயத்தில் காப்பாற்றுறதுங்கிறது ஒரு மிக முக்கியமான விடயம்.
ஆமாம்
அதாவது ஒரு ஒப்பந்தம் ஏற்படுத்தப்படுகின்ற போதும் கூட, அது மட்டும் இல்லை, நாங்கள் ஒரு பேர்கிட்ட ஒரு விடயங்களை நம்பிக்கைக்கு வாங்குகின்ற போது, பெற்றுக்கொள்கின்ற போது அந்த சந்தர்ப்பங்களை கூட இந்த விடயங்கள் ஒரு மிக முக்கியமான விடயங்கள். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இன்றைய நாளில் வந்து நிறைய வெற்றிகள் அமைய காத்து கொண்டிருக்கிறது.
ஆமாம் ஆமாம். அது மட்டும் இல்லாமல் பிள்ளைகளால் மதிப்பு கூட கூடும் அப்படின்னு சொல்லியும் விருச்சிக ராசிக்கான பலன்கள் இன்றைக்கு.
ஆம், இன்றைய நாள் விருச்சிக ராசி நேயர்களுக்கு இனிய நாளாக மலரட்டும் என்று வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு தொடர்ந்தும் பாடலை பார்த்துவிட்டு ராசிகளுடன் இணைந்து கொள்வோம்.
ஆமாம், அடுத்த ராசி பார்ப்பதற்கு முன்னர் பாடலை சென்று விட்டு தொடரலாம்.
अंदर जावन लाए
सफर जरूरी है।
रब करेगा मगर तेरे ते सबर जरूरी है।
குட்டி புலி கூட்டம் வெட்ட வெளியாட்டம் பல்லே பல்லே பட்டு போட்டோம். சுத்தி மேகமூட்டம் லீவு விட்ட ஓட்டம் சாலை எங்கும் சேலை தோட்டம். ஹே நானும் இப்போ மும்பை வாலா நாளை முதல் தௌசண்ட் வாலா மேல போற சிக்ஸர் பாலா சல சலா. நீ பாட்டி தாத்தா பாதம் தொட்டு ஆசி வாங்கி ஃபிகர வெட்டு பிரெஞ்சு தாடி ஸ்டைலா விட்டு போடா போடா. டிங்கு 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 டங்கு டிங்கு டங்கு டிங்கு டிங்கு டிங் டிங் டிங்கு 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 டங்கு டிங்கு டங்கு டிங்கு டிங்கு டிங் டிங்.
ஏலே மாப்புள்ள அழகட்டுப்பட்டு வாழும் நாட்கள் வெப்பல்ல, வா வா காப்பில்ல, நீ வம்பு செஞ்சு திட்டு வாங்க தப்பில்ல. எதை எதை உலகம் பதை பதைக்கிறதோ அதை அதை மனதும் விரும்புது. கரைகளை தீண்டும் மலைகளை போல கனவுகள் தினமும் மரும்புதே.
இது பிடி அதபடி இருக்கட்டும் அடிதடி இளமையின் கதபடி இறுதிய சதபடி.
I C five eight four six four Captain Jagadish reporting, sir. Sir. Mm-hmm. Sorry, sir. Mm-hmm.
குட்டி புலி கூட்டம் வெட்ட வெளியாட்டம் பல்லே பல்லே பாட்டு போட்டோம். சுத்தி மேகமூட்டம் லீவு விட்ட ஓட்டம் சாலை எங்கும் சேலை தோட்டம்.
ஏடிப்பா ஆடிப்பா
You are now listening about Tamarai F M dot com, w w w dot Tamarai F M dot com.
ஐயோ நெஞ்சம்தான் அது பெண்ணை தாண்டி எண்ணும் எண்ணம் கொஞ்சம் தான். பெண்ணே இன்பம்தான் அது வேண்டாம் என்று சொல்லும் ஆண்கள் பஞ்சம்தான். அழகிகள் உலவும் தெருவெல்லாம் பிரிந்து அதில் மிக அழகியை விரும்பலாம். யுவதிகள் தேடி அவதிகள் கோடி இருந்தும் அதில்தான் சுகமெல்லாம். துரு துரு துருவென இருந்திடு இருந்திடு துருப்பிடிக்காமல இருந்திட பறந்திடு. குட்டி புலி கூட்டம் வெட்ட வெளியாட்டம் பல்லே பல்லே பட்டு போட்டோம். சுத்தி மேகமூட்டம் லீவு விட்ட ஓட்டம் சாலை எங்கும் சேலை தோட்டம். ஹே நானும் இப்போ மும்பை வாலா நாளை முதல் தௌசண்ட் வாலா மேல போற சிக்ஸர் பாலா சல சலா. நீ பாட்டி தாத்தா பாதம் தொட்டு ஆசி வாங்கி பிகர வெட்டு பிரெஞ்சு டாடி ஸ்டைலா விட்டு போடா போடா. டிங்கு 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 டங்க டிங்கு டங்க டிங்கு டிங்கு டிங் டிங் டிங்கு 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 டங்க டிங்கு டங்க டிங்கு டிங்கு டிங் டிங் டிங்கு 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 டங்க டிங்கு டங்க டிங்கு டிங்கு டிங் டிங் டிங்கு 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 டங்க டிங்கு டங்க டிங்கு டிங்கு டிங்.
நாங்கள் இந்த உற்சாகமான காலைப்பொழுது வந்து துப்பாக்கி திரைப்படத்திலிருந்து ஒரு அருமையான அப்படியே பாடலை பார்த்து விட்டு வந்து நிகழ்ச்சியில் வந்து மீண்டும் இணைஞ்சிருக்கிறோம். நீங்கள் இணைஞ்சிருப்பது வந்து வணக்கம் தாமரை என்ற நிகழ்ச்சியினூடாக நீங்கள் இணைஞ்சிருக்கிறீங்க. நீங்கள் இணைந்து கொள்ள வேண்டிய இணையதள முகவரி இதுதான், triple W dot Thamarai F M dot com என்ற இணையதள முகவரியினூடாகவும் எமது முகப்புத்தக முகவரியினூடாகவும் நீங்கள் இணைஞ்சு கொள்ளலாம். எமது முகப்புத்தக முகவரி இதுதான், தாமரை எஃப்எம் ஆன்லைன் ரேடியோ என்ற முகப்புத்தக முகவரியினூடாக நீங்கள் இணைந்து உங்களுடைய காரசாரமான கருத்துக்களை நீங்கள் தெரிவித்துக் கொள்ளலாம். அதை நாங்கள் நிகழ்ச்சிகள் வாயிலாக நேர்களுக்காக அறிய தர காத்து கொண்டிருக்கின்றோம். இந்த சந்தர்ப்பத்தில் நாங்கள் வந்து எமது நேர்களுக்காக வந்து ராசி பலனை பற்றி அப்படியே சொல்லி கொண்டு வந்துட்டு இருந்தோம். இப்போ நாங்கள் ராசி பலன் அப்படியே தொடர்ச்சியாக இணைஞ்சிருப்போம்.
ஆமா, அடுத்த நேருக்கான ராசி பலன் தனுசு ராசி நேருக்கான பலன்களை பார்ப்போம்னா, திட்டமிட்ட காரியங்களை சிறப்பாக முடிப்பீர்கள். உறவினர்களா நண்பர்களுடன் மனம் விட்டு பேசுவீர்கள். நம்பிக்கைக்குரியவர்களை ஆலோசித்து சில முக்கிய முடிவுகள் எடுப்பீர்கள். வியாபாரத்தை கணிசமாக லாபம் உயரும். விவாதங்களில் வெற்றி பெறும் நாள் அப்படின்னு சொல்லி தனுசு ராசி நேருக்கான பலன்கள் பர்சா.
ஆ தனுசு ராசி ராசிக்காரர்கள் பார்த்து பார்க்க போகிறோம்டா.
ஆனா திட்டமிட்ட காரியங்களை சிறப்பாக முடிப்பீர்கள் அப்படின்னு சொல்லி கூட.
ஓ, இது ஒரு மிக முக்கியமான ஒரு விடயம். நாங்கள் இந்த ஒரு விடயத்தில் நாங்கள் திட்டமிட்டு செய்கிறதுங்கிறது ஒரு ஒரு அருமையான விடயம் தான் அது.
ஆமா ஆமா,
நாங்கள் திட்டமிட்டு செய்கிறது அப்படின்னு சொல்லும்போது எனக்கு அடிக்கடி ஞாபகம் வர விஷயம் ஒரு விடயம் இருக்காக்கா, வடிவேலை பற்றி தான் எனக்கு அடிக்கடி ஞாபகம் வரும். நம்மளோட வைகை புயலை பற்றி தான் அப்படியே ஞாபகம் வருமாக்கா.
ஆமா, நீங்க சொல்லிட்டீங்களே இல்லையா?
வணக்கம் முன்ன என்னென்னு சொன்னாக்கா அவர் அப்படியே சொல்லியிருக்கார் இல்லையாக்கா, அந்த இதையும் திட்டாமிட்டு அதான் பிளான் பண்ணி பண்ணணும் இல்லையா, பிளான் பண்ணி பண்ணாட்டி அப்படி தான் சொல்லியிருக்காரு.
ஆமாம் பர்சா.
அதே போல் தான் நாங்கள் எந்த ஒரு விடயத்தையும் அப்படியே பிளான் பண்ணி பண்ண மட்டும் சொன்னால் நாங்கள் இந்த நாளில் வந்து தனுசு ராசிக்காரங்களே உங்களுக்கு அந்த நாள் வந்து சிறப்பாக நீங்கள் அமைச்சு கொள்வீங்க. அது மட்டும் இல்லை, இன்றைக்கு உறவினர் நண்பர்கள் அப்படியே அவங்களோட வந்து நீங்கள் மனம் விட்டு பேசக்கூடிய ஒரு நாளாக காணப்படுகின்றது. எனவே தனுசு ராசிக்கு நேயர்களுக்காக நாங்கள் சொல்லிக்கொள்வது இந்த வணக்கம் தாமரை என்ற நிகழ்ச்சியினூடாக எமது மனம் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
அது
இன்றைய நாளை நீங்கள் சிறப்பாக அப்படியே அமைச்சு கொண்டீங்கன்னு சொன்னால் நீங்கள் உண்மைக்கு இந்த நாளை வளமான நாளாக மாற்றிக்கொள்ளலாம் அப்படின்னு சொல்லி எமது நேயர்களுக்காக தெரிவிக்க விரும்புகின்றோம்.
அது மட்டும் இல்லாமல் விவாதங்களில் வெற்றி பெறும் நாள் அப்படின்னு சொல்லி தனுசு ராசி நேயருக்கான பலன்கள் இல்லையா?
ஓ நிச்சயமாக நீங்கள் விவாதம் வீண் விவாதங்களை விடுத்து ஒரு சிறப்பான விடயங்களை விவாதிச்சிங்கன்னு சொன்னால் அன்றைக்கு உங்களை வெற்றி காத்து கொண்டிருக்குது. அடுத்து நாங்கள் மகர ராசிக்கு நேர்களை பற்றி சொல்ல போகிறாங்க எங்கட ஈஸ்வரி அக்கா.
ஆமாம் இல்லையா? மகர ராசி நேயர்கள் காத்து கொண்டிருப்பாங்க, எங்கடா எங்கடா ராசி வரல அப்படின்னு சொல்லி. மகர ராசி நேயர்களுக்கான பலன்கள் வந்து கணவன் மனைவிக்குள் அன் கணவன் மனைவிக்குள் அந்யோகம் பிறக்கும், சோர்வு சலிப்பு நீங்கும், தள்ளி போன விஷயங்கள் உடனே முடியும், புதியவர்கள் நண்பர்களால் வியாபாரத்தில் புது ஒப்பந்தம் கையெழுத்தும் திட்டம் நிறைய வரும் நாள் அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க மகர ராசி நேயருக்கான பலன்கள் இல்லையா பர்சா?
ஓ
கணவன் மனைவிக்குள் அந்யோகம் அப்படின்னு சொல்லி.
ஒரு ஒரு மிக ஒரு முக்கியமான ஒரு விடயம் தானாக்கா. என்னென்னு சொன்னால் நாங்கள் குடும்பத்துக்குள்ள ஒரு அந்யோன்யமான உறவு காணப்படுவது என்பது ஒரு வரவேற்கத்தக்க விடயம்.
ஆமாம் ஆமாம்
நாங்கள் எப்பவும் பார்க்க போனோம்னு சொன்னால் எங்களுக்கு இடையில மட்டுமல்ல, எங்களுடைய கணவன் மனைவிக்கு இடையில ஒரு அந்யோன்யமான ஒரு உறவு காணப்பட்டாலும் மாத்திரம்தான் அந்த குடும்பம் ஒரு சிறந்த ஒரு மகிழ்ச்சிகரமான குடும்பமாக விளங்கும் இல்லையாக்கா. அப்போ இன்றைக்கு விசேஷமாக மகர ராசிக்காரர்களுக்கு அவ்வாறான ஒரு தன்மையை உங்களுடைய ராசியில் காணப்படுவதனால நீங்கள் இன்றைய நாள் வந்து இப்படி ஒரே ஒரு சிறப்பாக அமைச்சு கொள்ளுங்க அப்படின்னு சொல்லி நாங்கள் எங்களுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
ஆமாம். அது மட்டும் இல்லாமல் ஆமாம் ஆஹா ஆமாம், தள்ளி போன கா விஷயம் கூட உடனே முடியும்.